வேதவினா போட்டி பைபிள் ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாளை ஐந்தாம் தேதி முதல் நம்முடைய வேதவினா போட்டி மூலமாக நடைபெறுகிற அனுதின தேர்வு ஆரம்பமாகிறது. எல்லோரும் உற்சாகத்தோடு வேதாகமத்தை பார்த்து நீங்கள் தேர்வு எழுதுங்கள். நாளை முதல் ஆதியாகமம் ஒன்று முதல் நான்கு, சங்கீதம் ஒன்று இவைகளிலிருந்து வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்கப்படும். கேள்விக்கான பதிலை வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் பொழுது வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிலை தெரியப்படுத்துங்கள். யூடியூப்லேருந்து சிறப்பு கேள்விகள் அனுப்பப்படுகிறது. அந்த சிறப்பு கேள்விகளுக்கு யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை உங்கள் வாட்ஸ்அப்பில் நார்மலான கேள்விகள் வருகிறது, அதனால் நாங்கள் யூடியூப் பார்க்க விரும்புகிறோம் என்று சொல்கிறவர்கள் யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிலை தெரியப்படுத்தலாம். வாட்ஸ்அப்பில் கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதில் தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் இணைக்கப்படவில்லை என்று சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய மாவட்டத்தின் பெயரை நீங்கள் அனுப்பி வையுங்கள். உடனடியாக குழுவில் இணைக்கப்படுவீர்கள். இந்த சேனலில் உங்களுக்கு கேள்விகள் வரவில்லை அப்படின்னா நீங்கள் நம்முடைய யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணி வைத்துங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கேள்விகள் அனுப்பப்படும். மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். உங்களுடைய சபை விசுவாசிகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வேதனை போட்டியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.